Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நத்தம் பட்டா மாறுதலை நம்ம இனிமேல் ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம லெவல் டூ கிளவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நத்தம் பட்டாவை நம்ம எப்படி ஆன்லைன் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கான அரசாணை என்ன வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நத்தம் பட்டாவை ஆன்லைன் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அது பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுலேருந்தால் தொடங்கி வச்சுருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா செய்தி வெளியீடு எண் நானூற்றி ஐம்பத்தி ஏழு, நாள் பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ மயிலாடுதுறையில் நடைபெற்ற ஒரு விழாவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் இது எல்லாமே செஞ்சுருக்காங்க. திட்டப்பணிகளே வந்து அவர் திறந்து வைத்திருந்தார். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த நத்தம் பட்டா டிரான்ஸ்ஃபர் பற்றி அவர் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காரு. ஸோ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாவது பேஜுக்கு வாங்க. ஸோ ஐந்தாவது பேஜுக்கு வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு மிக முக்கியமான திட்டத்தையும் இங்கே தொடங்கி வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் என்று இதற்கு பெயர். கிராமப்புற மக்கள் அவர்களுடைய நத்தம் வீட்டுமனைக்கு பட்டா வாங்குவதில் சில சிரமங்களை சந்தித்து வருவதாக தெரிய வந்தது. அதனை எளிமையாக்குவதுதான் இந்த புரட்சிகரமான திட்டம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ மேலும் அதில் என்ன சொல்கிறாங்கன்னா தமிழ்நாடு வருவாய்த்துறை வரலாற்றிலேயே கிராமப்புற நத்தம் பட்டாவை கணினி மூலமாக வழங்குவது இதுவே முதன்முறை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது இந்த நத்தம் பட்டா மாறுதல் செய்யறதுக்கு ஆன்லைன் மூலமாகவே இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது நேற்றுலேருந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுக்கான வெப்சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா தனியாக எதுவும் கொடுக்கல. டிஎன்இ சேவையில் ஸோ அவங்களுக்கான ஐடியில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் போர்ட்டலில் இது எதுவுமே கொடுக்கல. சப்போஸ் நம்ம நார்மல் சிட்டிசன் லாகின் போனோம் அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து பண்ண முடியாது. கம்பல்சரி அவங்க இ சேவை மையமோ சிஎஸ்சி ஐடி வச்சுருக்காங்க. ஸோ அவங்க மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மாற்ற முடியும். அதாவது நத்தம் பட்டாவை இணைய வழியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து அவங்களுக்கு தான் எனேபிள் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் கிராமப்புற மக்கள் அவர்களுடைய நத்தம் வீட்டுமனைக்கு பட்டா வாங்குவதில் சில சிரமங்களை சந்திக்கின்றன என்பதை நான் அறிந்தேன். இதை இணையவழி மூலமாக எளிமையாக்குவதுதான் இந்த புரட்சிகரமான திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான போர்ட்டல் இந்த மாதிரி தான் இருக்கும். T N E Sevai dot T N dot G O V dot in C S C ஐடியில் வந்து இது ஓப்பன் ஆகிருக்கு. சரிங்களா? Revenue and disaster management department அதுக்கும் கீழே. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மெனு பார்ல நிறைய இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனாக இருக்கும். செகண்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேண்ட் டிரான்சாக்ஷன் அப்படின்னு இருக்கும். இந்த லேண்ட் டிரான்சாக்ஷன் அது ஓகே கொடுத்துட்றேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் மூணாவது ஆப்ஷனாக இருக்கும் இன்வால்விங் சப்டிவிஷன் நத்தம் பட்டா, அதாவது உட்பிரிவுள்ள நத்தம் பட்டா அப்படின்னு சொல்லி. ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் ஓகே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா டிரான்ஸ்ஃபர் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி ஒன்று ஓப்பன் ஆகும். நத்தம் சப்டிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா can number வச்சு எடுக்கலாம், ரிஜிஸ்டர்டு டாக்குமெண்ட் வச்சு எடுக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதர் டாக்குமெண்ட் வச்சு எடுக்கலாம். சரிங்களா? நம்ம can number compulsory கொடுத்தாங்கன்னு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேன் அப்படிங்கிறது சிட்டிசன் ஆக்சஸ் நம்பர் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அந்த சிட்டிசன் ஆக்சஸ் நம்பர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம இணையவழி மூலமாக ஏதாவது சேவைகள் நம்ம இ சேவை மூலமாக பெறுறோம் அப்படின்னா கம்பல்சரி இந்த citizen access number C A N number அப்படிங்கிறது நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருப்போம் ஆல்ரெடி. டிஎன்பிஎஸ்சியில் ஓடிஆர் ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி தான் இந்த கேன் நம்பரும் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும், சரிங்களா? ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்திங்க அப்படின்னா அதில் கொடுத்துருவோம். ஸோ நம்ம ஒன்ஸ் நம்ம அந்த நம்பர் can number வச்சுட்டு ஆக்சஸ் பண்ணுறப்போ எல்லா டேட்டாவும் வந்து அந்த கேன் நம்பர்லேருந்து எடுத்துகிட்டு வந்துடும், சரிங்களா? ஸோ அதே தான் அந்த can number அப்படின்னு எழு எடுத்துகிட்டு அது கெட் டீட்டெயில்ஸ் கொடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சேம் patta transfer வந்து பண்ணிக்கலாம். அதாவது நார்மல் patta transfer பண்ணுறோம், சேம் அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து நத்தம் பட்டா ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணுறோம். ஸோ அதில் போயிட்டு பார்த்திங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் நம்பர் கொடுக்கணும். டாக்குமெண்ட் நம்பர் கொடுத்து அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணது அதுக்கான ஃபீஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகி வரும். ஸோ அந்த ஃபீஸை பே பண்ணோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஆல்ரெடி எல்லாமே சப்மிட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த நத்தம் பட்டாவே எடுத்துடலாம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஆன்லைன் மூலமாக நத்தம் பட்டாவை எந்த ப்ரொசீஜர் மூலமாக எடுக்கலாம், ஸோ அதுக்கான ஜியோ எல்லாமே பார்த்துருந்தோம். ஸோ கம்பல்சரி இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.